Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So காவலர் தேர்வுக்கு பிசிக்கல் உடற்தகுதி தேர்வுக்கு சென்றவர்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன பதிவு. ஸோ தயவு செய்து இதை வந்து ஒரு சீரியஸ்னஸோடு எடுத்துக்கோங்க. அதை தான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா வந்து அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாட வேணாம், தேவையில்லாதவர்கள் இதில் பங்கு பெறவே வேணாம். நான் வந்து முதல்ல அதை சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இதில் உடற்தகுதி தேர்வுக்கு சென்றவர்கள் மட்டும் அவர்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொன்னால் போதும். தேவையில்லாத அடுத்தவங்க வந்து இதில் அவங்களுடைய லைஃப், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை நாங்கள் நோக்கி போயிட்டு இருக்கோம். அதனால அடுத்தவங்க லைஃப்பை அதில் விளையாடாதீங்க. தயவு செஞ்சு பாருங்க. வேணா உங்களை உங்களை ஒரு அப்சர்வரா நாங்கள் வியூவரா இருங்களே தவிர அவங்களுடைய லைஃப்ல விளையாடாதீங்க. நாங்கள் சொல்ல போற விஷயம் அவ்வளவு முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே ஓவரால் கட் ஆஃப் எவ்வளோ வர வாய்ப்பு இருக்கு, எவ்வளோ வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம சேனலை பொறுத்தவரையும் சப்ஸ்கிரைபர் ஓரளவுக்கு கவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு நமக்கு ஓரளவுக்கு. ஸோ அதனால என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் போல் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். ஸோ உடற்தகுதி தேர்வுக்கு சென்றவர்கள் அனைவரும் ஏறத்தாழ எங்களுடைய சேனலுடைய இதை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ எங்க சேனலுடைய லிங்க் இல்லாதவங்க கூட மேபி பிசிக்கல் போயிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் அதை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பின்னாடி டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கும் போலிங் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு போல் வைக்க போறோம். ஆக்சுவலா வந்து ஓட் போல் வைக்க போறோம். அந்த ஓட் போல்ல வந்து உங்களுடைய ஓட்டை வந்து நீங்க பதிவு பண்ண போறீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நாங்க தனியா வைக்கிறோங்க, ஆண்களுக்கு நாங்க தனியா வைக்கிறோம். ஆண்கள் அவர்களுடைய மார்க்கை போயிட்டு அஞ்சு ஆப்ஷன் வச்சிருக்கோம். அந்த அஞ்சு ஆப்ஷன்ல என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. பெண்கள் அவர்களுடைய ஆப்ஷன் எடுத்துட்டு போயிட்டு அஞ்சு ஆப்ஷன் வச்சிருக்கோம், அதுலயும் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து பிசிக்கல் சென்றவர்கள் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அந்த ஓட் பண்ணுங்க. ஏன்னா போவாதவங்க வேணும்னே கடமைக்குன்னு ஒன்று போட்டு வச்சீங்கன்னா கருத்து கணிப்புகள் தவறாக கூட வரலாம். அதுக்காக தான் சொல்றேன். ஸோ அடுத்தவங்க லைஃப் நம்ம எவ்வளவுதான் வருதுன்றதை ஒரு சின்ன கெஸ்ஸிங்க்கு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ மார்க்குகள் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறது என்னன்றது நீங்களே பார்ப்பீங்க. பின்னாடி போங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி ஓட் போடணும்னு பாத்தீங்கன்னா முப்படை ட்ரைனிங் அகாடமின்னு எங்க சேனலுக்குள்ள போறீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கீழே லிங்க்ல இருக்க போகுது. ஸோ அந்த முப்படை ட்ரைனிங் அகாடமின்ற சேனலை கிளிக் பண்ணீங்கன்னா கம்யூனிட்டி, அதாவது மேல பார்த்தாலே தெரியும் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த கம்யூனிட்டியில போனீங்கன்னா போலிங் இருக்கு. ஸோ இன்று வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? இன்னைக்குல இருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் விடுமுறை தான். இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அந்த போலிங் ஓப்பன்ல இருக்கு. அந்த போலிங்ல வந்து நீங்க ஓட் போட ஆரம்பிங்க. ஸோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளுமே ஓட் போடுங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை இறுதியில் அந்த ஓட்டுடைய முடிவை வச்சு நாங்க திங்கட்கிழமை காலையில உங்களுக்கு எவ்வளவு கட் ஆஃப் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் போட்டு அதை வச்சு ஒரு எஸ்டிமேஷன் ஒரு வீடியோ போடுறோம். கட் ஆஃப் வர வாய்ப்புள்ள ஒரு தகவலை நாங்கள் நம்பிக்கையா கொடுக்குறோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக மிக அவசியம். அதுக்காக தான் இந்த வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து தயவு செஞ்சு போலிங்க போடுங்க, பார்த்துடலாம். இன்னையோட ஏறத்தாழ எல்லாருக்குமே பிசிக்கல் ஓவர், அதாவது உச்சகட்டமா நடந்த தர்மபுரியிலே இன்னைக்கு இன்னையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தயவு செஞ்சு போடுங்க, பார்த்துக்கலாம் கைஸ். கட் ஆஃப் வந்து கண்டிப்பா குறைஞ்சு தான் வரும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம எதிர்பார்ப்போம். அதாவது வந்து எல்லாருமே ரொம்ப சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்லாம் ஹோப் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கல, ஓகேவா? தவறான ஒரு இதை வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை நம்ப வைக்கணும்னு நான் ட்ரை பண்ணல. இந்த ஓட்டிங் போலிங்கோடைய முடிவில் என்ன வருதுன்றதையும் பார்ப்போம். அதே நேரத்தில் இது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பேசிட்டு போறோம். ஆனா எல்லாருமே சொல்றாங்க sixty five above, sixty five kilo, செவன்ட்டிக்குள்ள தான் வரும், கவலைப்படாதீங்கன்னுலாம். ஆனா நம்ம ஓட் போலிங்கோட முடிவில் நம்மளும் ஒரு ரிசல்ட்டுக்கு வருவோம்ல. என்னை பொறுத்தவரை இப்போதைக்கு குறைந்தபட்ச கட் ஆஃப் வந்து எழுபத்தி இரண்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் சாத்தியக்கூறா தெரியுது. நான் இப்போதைக்கு வரையும் நானும் சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், சில இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கேன். அதை வச்சு பார்க்கும்போது இந்த முறை வந்து எழுபத்தி இரண்டு தான் குறைந்தபட்ச கட் ஆஃபாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அசம்ஷன் வந்திருக்கும். ஸோ இந்த ஓட்டோட போலிங் முடிவில் நமக்கு மிச்சத்தை என்னன்றது தெரிஞ்சிட போது. ஸோ தயவு செஞ்சு மறக்காம ஓட் போட்டு போங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.